என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். விசுவாசத்தின் ஆவி உடையவர்களாய் இருக்கிறோம் என்று இங்கே பவுல் குறிப்பிடுகிறார். நேற்று நாம் பார்த்தோம் விசுவாசத்தின் கண்கள், விசுவாசத்தின் பார்வை. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற காரியம் விசுவாசத்திலே பேசுவது. விசுவாசத்திலே நாம் பேச துவங்குவோமாக. எதை பேச வேண்டும் விசுவாசத்திலே? கர்த்தர் எனக்காய் வைத்திருக்கிற அதிசயங்கள், கர்த்தர் எனக்காய் வைத்திருக்கிற நன்மைகள். சாதாரணமாக நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் கவலையை பேசுவீங்க, உங்கள் துக்கத்தை பேசுவீங்க, உங்களுக்கு உங்களுடைய வேதனையை பேசுவீங்க, உங்கள் தோல்வியை பேசுவீங்க. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் விசுவாசத்திலே பேச வேண்டும். ஹல்லேலூயா. இங்கே பவுல் யாருடைய வார்த்தையை மேற்கோள் காண்பித்து நாங்கள் விசுவாசத்திலே பேசுகிறோம் என்று சொல்லுகிறார்? தாவீதுடைய வார்த்தையை. சங்கீதம் நூற்றி பதினாறு பத்தாம் வசனம் சொல்கிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். தாவீது விசுவாசத்திலே பேசினான். எங்கெங்க பேசினா விசுவாசத்திலே? அவன் இன்னும் ராஜாவா மாறவில்லை, அவன் இன்னும் ஒரு ஆட்டு மேய்ப்பனாய் இருக்கிறான். பெலிஸ்தரோட யுத்தத்தில் நிற்கிற தன் சகோதரர்களுக்காக தன் தகப்பன் கொடுத்து அனுப்பின ஆகாரத்தை கொண்டு வந்தவன், நலம் விசாரிக்கும்படியாய் வந்தவன். அங்கே கோலியாத்து சொன்ன வார்த்தையில கேட்டான். கோலியாத்து கர்த்தருடைய நாமத்தை, இஸ்ரவேலின் இராணுவத்தின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவன் தூஷித்தானே. அந்த அந்த வார்த்தையை அவன் கேட்டவன். மற்றவங்கெல்லாம் சவுலு, இவனுடைய சகோதரர்கள், இராணுவத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்படி கோலியாத்து எழும்பி வந்து பேசும்போது எல்லாம் பயந்து ஓடி போனாங்க. ஆனா தாவீது சொல்றான், நான் போய் கோலியாத்தோட யுத்தம் பண்றேன். சவுல் சொன்னாரு, எப்பா அவன் சின்ன வயது முதல் கொண்டு யுத்த வீரனாக இருக்கிறான், யுத்தத்திலே பழக்கப்பட்டவனாக இருக்கிறான். நீயோ சாதாரண ஒரு வாலிபன், சின்ன பையன், அவன்கிட்ட போய் நீ இப்படி யுத்தம் பண்ண முடியும்? இல்ல, என் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு விசை சிங்கம் வந்துருச்சு, இன்னொரு தடவை கரடி வந்துருச்சு. அதனுடைய வாயிலிருந்து இந்த ஆட்டை நான் காப்பாற்றி சிங்கத்தின் வாயையும் கரடியின் வாயையும் ரெண்டாக பிளந்து போட்டேன்.
அப்படி பண்ண எனக்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம் என்ற விசுவாசத்தின் வார்த்தையை அறிக்கை செய்தான். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் கோலியாத் பெரிய ராட்சசனா தெரிஞ்சான். ஆனா தாவீதோ ஒரு சிங்கத்துக்கு அளவு கூட, ஒரு கரடி அளவு கூட இந்த கோலியாத்தை மதிக்கலைங்க. ஏன்னா அவன் பேச்சு வித்தியாசமா இருந்தது. அவன் விசுவாசத்திலே பேசினான், விசுவாசத்தின் வார்த்தையிலே பேசினான். நீங்க நம்ம எதை பேசுறோம்? What words we speak. வேதத்திலே ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்றாரு, இந்த நியாயப்பிரமாணம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இந்த உலகம் பாசிட்டிவ் கன்ஃபெஷன், நல்லதே பேசு நல்லதே நடக்கும்னு சொல்றாங்க. ஏன் கிறிஸ்தவ உலகத்தை சொல்றாங்க, பாசிட்டிவா கன்ஃபெஸ் பண்ணு, உன்னால முடியும், ஆகும், கூடும், நீ பேசு. இல்லைங்க, வேதம் சொல்றது மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும். ஆமே. நாம் பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பண்ண வரல, நாம் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்யும்படியா வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை பேசுவது விசுவாசத்திலே பேசுவதாகும். ஆமென். உங்க வாழ்க்கையில கடன் இருக்கா? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? உன்னை கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றுவேன், கடன் வாங்குகிறவர்களாக அல்ல, தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. பலவீனம் இருக்கா? சுகவீனம் இருக்கா? வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்து கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என் பலவீனத்திலே அவர் பலன் பூர்ணமாய் விளங்கும். நானே உன் பரிகாரியாக கர்த்தர், என் தழும்புகளால் சுகமானீர்கள். இந்த வார்த்தையை, ஆண்டுடைய வார்த்தையை, அந்த மன்னாவை, ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை நாம் பேசுவோம், அறிக்கை செய்வோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஆமென் விசுவாசத்திலே பேச துவங்குங்க. அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.